வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். பாம்பென்றால் படையும் நடுங்கும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து இரண்டு ஏழு எட்டு இந்த இடங்களில் ராகு கேதுக்கள் இருந்தால் அவங்களுக்கு திருமண தடை ஏற்படும். பல விதத்திலும் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். இது வந்து ராகு கேது தோஷம். அதே மாதிரி இரண்டு இந்த ராகு கேதுக்கு இடையில் மற்ற ஏழு கிரகங்களும் அடைபட்டிருந்தால் அது கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் முதல் பகுதி என்று சொல்லக்கூடிய முப்பது வயசு வரைக்கும் அவங்களால வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது. ஒரு முப்பத்தி மூணு வயசை தாண்டி தான் அவங்களுடைய வளர்ச்சி இருக்கும். இந்த ராகு கேது தோஷம், அதாவது நாகதோஷம் ஒருத்தருக்கு இருந்துச்சு அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்பட்டு சண்டை நடக்கும். அதாவது ஒரு அந்யோன்யமான வாழ்க்கை இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே ஒரு எதிரியை போல் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம சண்டை சச்சரவாகவே குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது இந்த நாகம் என்பது தெய்வ வழிபாட்டிற்குரியது. நம்ம எப்படி தெய்வங்களை வந்து இந்து மதத்தில் வழிபாடு பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த பாம்பையும் தெய்வமாக வழிபாடு பண்ணுறதுக்கு நம்மளுடைய சித்தர்கள் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க, சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதாவது எல்லா தெய்வங்களிடமே இந்த சர்ப்பம் இருக்கும். மகாவிஷ்ணு ஐந்து தலை நாகத்தை தான் அந்த நாகத்தில் உடம்புல தான் படுத்து தூங்குவார். அதாவது படுக்கையாக வச்சுருப்பார். அதாவது ஆதிசேஷன்னு சொல்லுவாங்க அந்த நாகத்தை. அதே மாதிரி சிவபெருமான் கழுத்தில் ஒரு நாகம் எப்போவுமே படம் எடுத்தபடியே இருக்கும். அந்த நாகத்தினுடைய பேர் கார்கோடகன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் அந்த வின முருகன்கிட்ட பாம்பு இருக்கும். மயிலுக்கும் கீழே நீங்கள் எப்பவும் பார்க்கலாம். விநாயகர்கிட்ட பூணூலாக இருக்கும். இந்த வயிற்று பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா சில கோயில்கள்லாம் பெரிய பிள்ளையார் இருப்பார். இப்போ அந்த இடத்துல அந்த வயிறு பகுதியில் இந்த பாம்பு உருவம் இருக்கும் அந்த பூணூலில். அதே மாதிரி அம்பாளுக்கு பின்னாடி சடை பகுதியில் சடை வெள்ளையாட்டம் அந்த பாம்பு இருக்கும். இந்த பாம்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம முன்னோர்கள் இதை இந்த தோஷத்திலிருந்து விடுபடுவதற்காக ரொம்ப சூட்சமாக இந்த பிள்ளையார் கோயிலில் பிள்ளையாருக்கு இரு பக்கத்தில் பாம்பு பின்னி பிணைஞ்சிருக்கும் பார்த்துருக்கீங்களா? அப்படி ஒரு உருவம் இருக்கும். ஒரு பக்கம் வந்து கிருஷ்ணரும் ஒரு பக்கம் வந்து சிவனும் இருப்பாங்க. அந்த பாம்புக்கும் இப்படி பின்னி பிணைஞ்சு இப்படி வரும். அப்போ அந்த இடையில ஒரு பகுதியில் வந்து கிருஷ்ணரையும் ஒரு பகுதியில் வந்து சிவனையும் வச்சுருப்பாங்க. அதாவது இந்த பூமியவே வந்து எட்டு நாகங்கள் தாங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி புராணங்கள் சொல்லுது. இந்த பூமியே இந்த நாகங்கள் தான் தாங்கிட்டு இருக்கு, நடுவில் வந்து ஆதிசேஷன் தாங்கிட்டு இருக்காரு. அதனால தான் இந்த நாகத்திற்கு நாகலோகம் எங்கே இருக்குது அப்படின்னா பாதாளத்தில் தான் இருக்குது. அதை தான் பாதாள லோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த பிள்ளையாருக்கு இரு பக்கமும் இருக்கக்கூடிய கிராமங்களில் அரச மரத்தடியில் அந்த பின்னி பிணைஞ்சு இருக்கக்கூடிய அந்த நாக சிற்பம் இருக்கு இல்லையா, அதை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த கருங்கல்லால் ஆன அந்த நாக பிரதிஷ்டைக்கு சிற்பத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபாடு செய்தால், ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் இந்த நாகதோஷத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. எவ்வளவு சூட்சமான ஒரு விஷயம் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த கனவுல எல்லாம் அடிக்கடி பாம்பு வரும். நிறைய பேர் நான் நைட்டில் கனவுல இரவில் பாம்பை பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மற்ற பாம்புகளை விட இந்த நல்ல பாம்பு என்பது மகாலட்சுமியினுடைய அம்சம்னு சொல்லுவாங்க. இந்த நல்ல பாம்பு கனவுல நம்மளை படம் எடுத்து ஆடுற மாதிரி நமக்கு முன்னாடி வந்து நின்றுச்சு அப்படின்னா, கொத்தாமல் வந்து நின்றுச்சு அப்படின்னா ஒரு ஆறு மாதத்திற்குள் அவர்களுக்கு மகாலட்சுமியினுடைய அருள் கிடைத்து செல்வ வளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சித்தர்களுடைய குறிப்பில் இருக்குது. அதாவது சகுன சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. அந்த சகுன சாஸ்திரத்தில் இது எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட நாகப்பாம்புகள் நம் கனவுல வந்தது அப்படின்னா அஷ்டலட்சுமியினுடைய அனுகிரகம் அவருக்கு கிடைத்து பல சகல ஐஸ்வர்யங்களும் அவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஐதீகம். அதாவது தொழில் நல்ல முறையாக நடிச்சு தொழிலில் லாபம் கிடைச்சி பல வழிகளில் வருமானம் அவங்களுக்கு பெருக போகுது அப்படிங்கிறது தான் இந்த சூட்சுமமாக பாம்பு கனவுல வர்றது அப்படின்னு இந்த சகுன சாஸ்திரம் சொல்லுது. அப்போ பாம்பு கனவுல வந்தால் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த பாம்பு, இந்த நாகப்பாம்பு படம் எடுத்து அப்படியே ஆடி முன்னாடி வந்து அப்படியே கொத்துற மாதிரியே இருக்கும் அந்த கனவுல. காலையில் எந்திரிச்சு சொல்லுவாங்க. அப்படி வந்தால் மகாலட்சுமியினுடைய அருள் பார்வை அவர்களுக்கு கிடைத்து விட்டது, இனி வருகின்ற காலம் அவர்களுக்கு நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறத இதன் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.